அந்த ஆண்டவனாகிய சிவபெருமானாகப்பட்டவர் தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரா, திருபிரம்பாலே தட்டுவாரா.
ஆமா
தீர்த்தம் கொண்டு பகவான் தெளித்த போது திருபிரம்பாலே தட்டும் போது அவர் தூங்கி வந்து முளைத்ததை தூங்கி முளைத்ததை எம்மா சுந்தரமாய்
எழுந்து வாரா அந்த மொழி
அப்ப எழுந்தரித்து வாரபோ இறைவனுமே பெயர் கொடுத்தார். அட்டகாளி 8 பேரை இப்படி ஆத்துல இருந்து எழுந்தரித்து வரும்போது தூங்கி முளைத்ததை போல் சுந்தரமா எழுந்தரித்து வருவதை கண்டார்.
ஆமா கண்ட
பார்வதாதேவி 8 பேருக்கு பின்னால 9வது பெண்ணா வருகிறார்.
அக்னி விழுந்தாலும் அந்த சூலாயுதத்தை விடல கையில. பார்வதியை அடையாளம் முடிச்சதே சூலாயுதத்தை வச்சுட்டேன். ஆமா, எல்லாரும் சும்மா வர, இவன் மாத்திரம் சூலாயுதத்தை விடாம புடிச்சுக்கிட்டு வர.
அப்ப இந்த ஆண்டவன் நீ 9வது பெண்ணாக வந்ததுனால இன்றைய நாள் முதலாக அந்த நவக்கிரகத்தின் சாட்சியாக உனக்கு 9வது பெண்ணாக வந்ததுனால நான் ஒரு பேரை கொடுக்கிறேன்.
சரி, சாட்சியாக என்னது
9 நவக்கிரகத்தின் சாட்சியாக நவக்கிரக நாயகி அப்படின்னு பேரை கொடுத்தார்.
சாட்சியாக? ஆமா, நகக்கிரக நாயகி.
நகக்கிரக இல்ல தாய்த்தா, நவக்கிரக நாயகி.
சரி, எனக்கு கொஞ்சம் நான் நேத்தே சொன்ன பாத்தியா, அப்படி இல்ல, நான் கொஞ்சம் வெண்ணைங்க அதிகமா சாப்பிடுவேன், நாக்கு வலிக்கிக்கிட்டு வலிக்கிக்கிட்டு போகமுனே.
எலும்பில்லாத.
நீ என் பேச்செல்லாம்
சரி,
அதான் நான் நேத்தே ஆணி அடிச்சு வைப்போம்னு சொன்னேன்.
எக்கொள்ளக்கூடாது.
அந்த நாக்கை இழுத்து பிடிச்சி அறுத்தணுமுங்க.
ஆமா,
இல்ல தாத்தா,
ஆ
என்ன?
அவர் நாக்கு பேசணும் வலுவுதுன்னு சொல்லுதாருல, அப்ப ஆணி அடிச்சு வச்சா நல்லா நிக்கும்ல.
ஆமா ஆமா, டம்முன்னு இருக்க வேண்டியதான் நாக்கில்.
ஆ சரி.
ஆமா, இந்த வடிவேலுக்கு
ஆ
ஆ
உச்சியில
என்னது?
ஆப்பு ஆப்பு வைப்பாங்களா வச்சுல ஆசாரி அடிப்பார்ல ஆசாரி ஐயா.
உச்சியில உளிய வச்சுக்கிட்டு ஒரு தட்டு தட்டுவாங்க பாரு,
ஆ
அத மாதிரி ஒரு தட்டு தட்டினா சரியா போயிரும்.
உங்களுக்கு எப்படியாவது ஆணி அடிச்சு அதை அடிச்சு இதை அடிச்சு எனக்கு எப்படியாவது நம்ம கைலாசம் போகணும் பாக்கிய.
உன்னை வழி அனுப்பினாம்னு தான் பார்க்க நீ போக மாட்டேக்கிய.
நேரத்தில் போக மாட்டேன் நான்.
உமக்கு 30 இன்னும் 40 வருஷம் இருக்கு உமக்கு.
நம்ம வேண்டாம் வேண்டான்னு சொல்ல அவளுக்கு ஆயில் கூடிக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கோ.
நீ வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல, நான் போனுக்கு மேல் போன் பாட்டு நான் பேத்தி நான் வந்துருவேன் பாட்டுக்கு வந்துருவேன் பாட்டுக்குன்னு எதுக்கு சொல்லுதேன்?
கூட்டிக்கிட்டே இருக்கு. ஆமா. ஆ
ஒரு அன்பு வச்சுதான்,
ஒரு நம்பிக்கை தான்,
பிறகு
ஒரு நம்பிக்கை தான். சரி
சரிதானே? அப்போ இந்த பார்வதா தேவிக்கு நவக்கிரக நாயகின்னு ஆண்டவன் பெயரை கொடுக்க,
கொடுத்தார்.
அப்போ பெயரை கொடுத்த போது பார்த்தா பத்திரகாளி அம்மா, ஆண்டவா பரம்பொருளை, என்னைக்குமே இந்த பார்வதிக்கு நீங்க பேரை கொடுத்தீங்களே, எங்களுக்கு ஏன் நீங்க பேரை கொடுக்கல?
அம்மா பார்த்த பரம்பொருளை கொடுத்தீங்களே, எங்களுக்கு பேர் கொடுக்க வேண்டாமா?
நாங்களும் ஒரு பெண்ணும் தானே, பார்வதிக்கு நாங்களும் ஒரு தங்கை தானே, ஆகையினால் எங்களுக்கும் நீங்க பேரை கொடுக்கணும்னு சொன்ன.
ஆமா ஆமா. சொன்ன போது
அப்பந்தான் பார்வதா தேவிக்கு கொடுத்ததை போல இவர்களுக்கும் பெயர் கொடுக்க வேணும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமானாகப்பட்டவர் என்ன பெயர் கொடுத்தார் தெரியுமா?
ஆமா என்று ஆமா
மாறி மாறி பிறந்ததால,
எப்படி பிறந்ததாலே
மாறி மாறி பிறந்ததால
பிறந்ததாலே
மாரி அம்மா உந்தன் பேரு,
உந்தன் பேரு
நீ அக்கினியில் பிறந்ததால
பிறந்ததாலே
அக்கினி மாறி உந்தன் பேரு,
உந்தன் பேரு
தீயதில பாய்ந்ததால
பாய்ந்ததாலே
தீப்பாச்சி அம்பிகையா, நீ சடையோடு பிறந்ததால
அம்பிகையாள் பிறந்ததாலே
சடை மாறி உந்தன் பேரு,
நீ உந்தன் பேரு
சந்தனமாம் சோலையில
சோலையில
நீயோ சக்தியா பிறந்ததாலே என் சந்தன மாறி உந்தன் பேரு, நீ வடமுகம்மா எழுந்ததாலே
பிறந்ததாலே உந்தன் பேரு இருந்ததாலே
வடக்குத்தியா உந்தன் பேரு,
உந்தன் பேரு
கருகி உருகியதால் எம்மா உருகியதால் கருமாரி உந்தன் பேரு, தாய கருமாரி உந்தன் பேரு
உருகியதா உந்தன் பேரு உந்தன் பேரு
என்று பெயர் நாமம் கொடுத்த போது
ஓடு
பார்த்தாரே சிவபெரும். மாறி மாறி ஒரு முறை நீ வந்து பிறந்ததுனாலே உனக்கு மாரியம்மா உன் பெயர்.
ஆமா
சந்தனமாம் சோலையில் பிறந்ததுனாலே சந்தன மாரியம்மா.
சந்தன மாரியம்மா,
தீயிலே பாய்ந்த உனக்கு தீப்பாச்சி அம்மா.
தீபாச்சி அம்மா,
கருகி உருகியதுனால உனக்கு கருமாரியம்மா.
கருமாரி,
ஏ அப்பா,
நீ அக்கினியில துள்ளி துள்ளி வந்ததுனால உனக்கு துர்க்கை அம்மா. உச்சி கண்ணுல பிறந்தவ உச்சினி மாகாளி.
நான் காட்டுக்குள்ள இருக்கிறேன், எனக்கு பேர் காளியம்மா.
ஆமா தீ என்னது?
காட்டுக்குள்ள இருக்கமில்ல, அதனால வனக்காளி என் பேரு.
ஆமா, நீ அக்கினியில போய் பாஞ்சதுனால உனக்கு பத்திரகாளி அம்மம்னு ஒரு பேரு.
ஆ
ஆமா, இப்படி எல்லாம் பேரை கொடுக்கிற
பத்தினியா நீ வந்ததுனாலே பத்திரகாளி அம்மா என்று பெயரை கொடுத்து ஆண்டவனாகிய சிவபெருமானாகப்பட்டவர் அம்மாளுக்கு இதுதான் ரெண்டாவது பிறவி.
தாயே. ஆமா தாயே பத்திரகாளி.
நாகலோகப்பட்டணத்திலே முதலாவது பிறவி, சந்தனமாம் சோலையிலே அம்மாவுக்கு ரெண்டாவது பிறவி, மூணாவது பிறவி இன்னும் ஒண்ணு இருக்கு, அதான் முப்புரத்து கோட்டை.
ஆமா இருக்கு. என்ன அதுதான்
அப்போ இந்த சந்தனமாம் சோலையிலே இரண்டாவது உயிர் நாமத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவா பரம்பொருளே, இதனால் இதுவரைக்கும் நாங்க உங்களை எரிக்கணும் அப்படின்னு யாகத்தை வளர்த்த உங்களை வரவழைக்கணும்னு, ஆனா யாகத்தை வளர்த்தோம்னு எங்களை கொஞ்சமும் பாராம மீண்டும் எங்களுக்கு உயிரை கொடுத்து நீங்க பெயரையும் கொடுத்து உள்ளீர்கள்.
சரி பரம்பொருள. ஆமா ஆமா வாராம எங்களை ஆதரிச்சிருக்கீங்கள
ஆதரித்து வைத்த உங்களை நாங்க ஒரு காலமும் மறக்க மாட்டோம் ஆண்டவா.
ஆண்டவன்.
உயிர் உள்ளவரை உங்களை ஒரு காலமும் மறக்காமல் இருக்கணும்னு சொன்னார்.
ஆமா, உப்பு வச்சவங்களை உள்ளளவு நினைன்னு சொல்லியிருக்காங்க.
ஏ தோலை உரிச்சு உப்ப வச்சவங்களையா?
உள்ளங்கையில உப்பிட்டவரை ஊழிய தலைமுறைக்கு மறக்க கூடாது தாத்தா.
ஆமா, உடுக்கார.
ஒரு பிடி அன்னம் வாங்கி சாப்பிட்டாலும் அந்த நன்றி உனக்கு இருக்கணும்.
ஆமா, இருக்கணும்ல.
ஒரு தண்ணி வாங்கி குடிச்சாலும் அந்த நன்றி இருக்கணும்.
சரிதான்.
ஒரு வீட்டுல போய் காப்பி குடிச்சாலும் நேத்து கொடுத்தாங்களே அப்படின்னு அதை நினைச்சு பார்க்கணும்.
ஆமா, அது வந்த உடனே காப்பி கொடுத்தாங்க.
நாம
வந்த உடனே அரிசி போயோடு பாருங்க, நல்ல காப்பி 2 கிளாஸ் 2 கிளாஸ் குடிச்சியல. நீங்க போகும்போது அவங்ககிட்ட சொல்லிட்டு போவீங்களா?
நாமெல்லாம் சாப்பிடுறது வரைக்கும் தான் சந்தோஷமா இருப்பேன். வயிறு நிறைஞ்சிட்டு அங்கிட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடு கொடுத்தவங்கள சாடையில் பேசுவேன்.
அதான் காரியாவும்னு நீ காமாட்டில் கிடக்க,
ஆ சரி.
நீ சரியா தானே இருக்க.
ஆமா, அவன்லாம் நம்ப முடியாது. நான் சொல்லிட்டு தான் வருவேன், எல்லாத்திட்டையும் சொல்லுவேன்.
அவர் என்ன சொன்னாரு கேட்டியா?
நான் கேட்கல.
சாப்பிட்டதுக்கு பிறகு சாடையில பேசுவோங்காரு.
அப்படியா?
அப்ப எப்படிப்பட்ட ஆளா இருப்பாருன்னு பார்த்துக்கோ.
அம்மா
அவன் சாட மாதிரி பேசுறவன் தானே. ஆ சரி,
ஆகையினால உயிர் உள்ளவரை உங்களை நாங்க மறக்காம இருக்கணும்னு சொன்னா, அதாவது ஒரு ஆளை மறக்காம இருக்கணும்னா சொன்னா அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பொருள் நம்ம கிட்ட இருக்கணும்.
என்ன? ஆ நீ தாத்தா யாகம் வேணும்னு வச்சுக்கோ,
உன்னை நான் மறக்காம இருக்கணும்னு வையேன்,
உன் சங்கிலியை கலத்தி என்கிட்ட தரணும்.
உன்னை நான் மறக்காம இருக்கணும்னு வையே, இந்த ஓட்ட வாசையாவது நீ கலத்தி தந்தா தான் மறக்காம இருக்கலாம்.
அது எல்லா சங்கிலியும் வேணும். நான் வந்து என் செயினை வேணாலும் கலத்தி தந்துருந்தேன். இது என்ன மாலை தெரியுமா?
அது 5 உப்புக்கு ஆகாது.
ஏன் சங்கிலியும் நீ வச்சுக்கோ, நான் என்ன இன்னைக்கு தங்கத்திலே போட்டிருக்கேன்னு நினைச்சேன்.
இங்க பாரு, இது என்ன மாலைன்னு பார்த்த, இது முளவு மாலை.
அது 5 உப்புக்கு ஆகாது.
என்ன மாலை தாத்தா?
முளவு மாலை.
மிளகு மாலை.
எங்க ஊர்ல எல்லாம் முளவுன்னு தான் சொல்லுவோம்.
அப்படியா?
நீ உங்க ஊர்ல மிளவுன்னு சொல்லுவிய.
நீ 30 ரூபாய்க்கு கோவில்பட்டியில வாங்கினேன்னு நினைக்கேன்.
ஆ இல்ல,
கோயில் பெட்டி தான், கோயில் பெட்டி தான். 60 ரூபா.
30 ரூபாய்க்கு கோவில்பட்டியில குழு வச்சுட்டு வாங்கினால நான் பார்த்தேன்.
நீ கோயில் பெட்டிக்கு என்ன போன?
வில்லுக்கு போகும்போது நீ வாங்கியிருக்க.
அது கிடையாது. இது இங்க பாரு,
அவ 50 ரூபாங்க, 30 ரூபாய்க்கு தாரதா இருந்தா தா, இல்லைன்னா உன் நகையை நீயே வச்சுக்க.
இது எங்க
காலில் விழுந்து வாங்கிட்டு வந்தாரு. அவ காலில் விழுந்து வாங்கிட்டு வந்தாரு.
அவ பிழப்புக்கு என்ன செய்வா? சரி கிழமை வச்சா வச்சுக்கிட்டு போறான்னு 30 ரூபாய்க்கு கொடுத்துருக்க, அதை வாங்கி போட்டிருக்காரு.
நீ சொல்றது பொய். நான் மறு வீட்டுக்கு போயிருந்தா நானும் என் வீட்டுக்காரியும். இது எங்க அத்தை கொடுத்தாவ.
எப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடியா?
உங்க அத்தையா?
எங்க அத்தை எனக்கு மருமகனை நீங்க என் நினைப்பா போட்டுக்கோங்கன்னு சொன்னாவ.
அத்தை கொடுத்தாலும் அத்தை
இதா
ஆமா, அந்த முளவு மாலை தான் இது.
நினப்புக்கு போட. அப்ப நல்ல அத்தை.
சரி,
உன்னை நான் மறக்காம இருக்கணும்னு சொன்னா உன்கிட்ட இருந்து ஒரு பொருள் என்கிட்ட இருக்கணும்.
இருக்கணும்
என்னை மறக்காம இருக்கணும்னா என்கிட்ட இருந்து உன்கிட்ட ஒரு பொருள் இருக்கணும்.
இருக்கணும்,
அவை பார்க்கும்போது அவருடைய ஞாபகம் வரும்.
வரணும்,
அப்போ ஆண்டவனை மறக்காம இருக்கணும்னு சொன்னா நாங்க கேட்ட வரத்தெல்லாம் எங்களுக்கு கிருபையோடு கொடுக்கணும் இறைவா.
கொடுக்கணும்,
சொன்ன வரங்கள் எல்லாம் சொர்க்கேசா எங்களுக்கு கொடுக்க வேணும்.
வேணும்.
அப்படி உங்களுக்கு என்னம்மா வர வேண்டும்?
என்ன வேணுமா?
ஆண்டவா, உங்களை நாங்க மறக்காம வச்சு கும்பிடணும் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு எப்பேற்பட்ட வரங்கள் வேண்டும் தெரியுமா?
என்ன? சரி, எப்படி
103 லிங்கம் வேணும், லிங்கம் வேணும்.
இங்க வேணும்?
ஏ
முக்கண்ணனே பகவானே
அனே பகவானே பகவானே கலிங்க வேணும்
முக்கண்ணனே, அதோ 103 லிங்கமே, 103 லிங்கத்துக்கு பூ எடுத்து பூஜை செய்ய பூங்காவன தோட்டமே, ஆடி வர ஆலமரம் வீச்சிருக்க வேப்ப மரம், கோட்டை எது போடுவதற்கு கொண்டவனும் இல்லாம் குவலயத்தை ஆளுவதற்கு கோட்டை போடு வரமுவே.
வேணும் செய்ய வேணும் எங்கு ஆமல் வேணும்
ஆடி வர ஆலமரமும் எங்களுக்கு வீச்சிருக்க வேப்ப மரமும் கொண்டவன் இல்லாமல் நாங்க குவலயத்தை ஆட்சி செய்யணும்னு சொன்னா கோட்டை போடக்கூடிய வரங்களும் எங்களுக்கு வேண்டும் இறைவா.
வேப்ப மரம் சொன்னார் இறைவா.
நாங்க குளித்து நீராட ஒரு அழகான தெப்ப குளம் வேணும், பூ எடுத்து பூஜை செய்ய ஒரு பூங்காவன தோட்டம் வேணும், அதோடு உங்களை வச்சு கும்பிட எங்களுக்கு 103 லிங்கம் வேணும்.
தெப்ப குளம் வேண்டும், தோட்டம் வேணும். ஆமா 103 லிங்கம்.
இத்தனையும் தந்தீர்களையானா நாங்க இப்பொழுதே உங்களை மறக்காமல் இருந்து ஆட்சி செய்திடுவோம்.
ஆமா 103 லிங்கமும் ஆதிலிங்கம், ஜோதிலிங்கம், ஆத்மாலிங்கம், ராமலிங்கம், குருலிங்கம்.
பாடாலிங்கம், சொக்கலிங்கம், படுகைலிங்கம்,
ஆமா பாடாலிங்கம், சொக்கலிங்கம், படுதலிங்கம், காசிலிங்கம். ஆமா இப்பேற்பட்ட லிங்கங்கள்லாம் எனக்கு தரணும் விதவிதமா.
இப்பேற்பட்ட லிங்கங்களை எல்லாம் எங்களுக்கு வரமா கொடுத்தா உங்களை மறக்காம நாங்க வச்சு கும்பிடுவோம் ஆண்டவா.
ஆமா எம்மா என்ன
எம்மா காளியம்மா, ஏ பத்திரகாளி, நீ வரம் கேட்டதிலே தவறில்லை, நான் உனக்கு கொடுக்கறதுலையும் தவறில்லை.
இல்ல? சரி
நீ வரம் கேட்டாலும் கேட்ட ஆசையிலே நீ அதிக வரத்தையே கேட்டுட்டியம்மா.
கேக்கியம்மா?
ஆசையிலே அதிக வரத்தை கேட்டு விட்டோமா.
ஆமா
ஆசையிலே நீங்க அதிக வரத்தை கேட்டீங்கன்னு சொன்னா நீ ஒரு வரம் கேட்டிருக்கலாம், இல்ல 2 வரம் கேட்டிருக்கலாம், 5-6 வரம் வேணும்னு கேட்கிய 5-6 வரத்தையும் நான் ஆண்டவன் உனக்கு கொடுக்கலாம்.
ஆமா கேட்கல கேட்கல. இவ்வளவு வரத்தை கேக்கிய. ஆமா அத்தானே, ஆமா அத்தானே சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே கொடுத்த வரத்துக்கு இன்னும் நமக்கு பதில் தெரியல.
சரி.
இதுல வேற 7-8 வரத்தை நீங்க கேட்க நான் எப்படி
அத்தனை வரங்களையும் நான் உனக்கு தாரேன்.
தாரேன்?
ஆனாலும் உனக்கு ஆயுள் காலம் கொஞ்சம் குறைவு.
என்ன குறைவு?
ஆயுள் காலம் குறைவா? ஆயுள் காலம் குறைவுன்னு சொன்னா எப்படி ஆண்டவா?
அது எப்படி?
எம்மா, 50 வருட காலங்கள் தான் உங்களுக்கு உயிர் சேதம் இல்லாமல் நீங்க ஆயுள் பலனோடு இருப்பீங்க.
என்ன? அப்படியா?
51 வருடமும் இருக்கலாம். ஆணவம் அகம்பாதம் வந்துச்சுன்னா நீ ஆணவத்தால் அழிந்து போவாய்.
ஒரு 10-12 வருஷம் கூட கொடுங்களேன்.
12 வருஷம் கூட கொடுக்க நீ ஆணவம் இல்லாம அரசாட்சி செய்தனா உனக்கு எத்தனை வருடம் வேண்டாலும் இருக்கலாம்.
உன ஆட்சி செய்யதை பார்த்து நீங்க வரம் கொடுப்போம் இங்க. சரி.
50 வருடம் உனக்கு நிச்சயமா அழிவு கிடையாது. 51 வருடத்துல உனக்கு ஆணவம் வந்துச்சுன்னா ஆணவத்தால் நீ அழிந்து போவாயம்மா.
அம்மா
வரம் உனக்கு வேணுமா வேண்டாமா?
என்ன செய்ய சொல்லிய கொடுங்க, உங்க மனசுபடி கொடுங்க.
ஏ ஆண்டவா, என்ன இப்படி கேட்டிய?
என்ன அதானே,
நல்லா வாழ்ந்தாலும் 4 நாளைக்கு வாழ்ந்தாலும் போதும்.
ஆமா, 4 நாளைக்கு நல்லா வாழ்ந்தா போதும்.
4 நாளைக்கு நிம்மதியா இருந்தாலும் போதும். நீங்க 50 வருடம் என்ன, 10 வருடம் 5 வருடம் இருந்தாலும் போதும், எங்களுக்கு வரத்தை தாங்க.
ஆமா, போதும். ஆமா, இன்னாரா இன்னாரா நல்ல மனுஷன்ல, தங்கமான ஆளு. ஆமா, இப்பேற்பட்டவனும் பேர் வாங்கணும். இந்த நீச முடிவானா ஊரையே கெடுத்துக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு தான் செத்து போனான்.
மழை பெஞ்சு வெறிச்சத மாதிரி இருக்குன்னு நினைக்க கூடாது.
ஆமா, இன்னையோட ஊரு ஊரு உருப்பட்டுரும்.
ஒரு நல்ல ஆளு நம்ம ஊரை விட்டு போயிட்டாருன்னு நினைக்கணும்.
ஆமா, சரி,
அதனால நீங்க 50 வருடமா இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு வரத்தை தாங்க.
ஆமா,
அப்படி என்று சொல்லி என் தாயான பத்திரகாளி அம்மா கேட்க,
ஆமா,
காளியர்கள் கேட்ட போது கடவுள் சிவபெருமான் தந்தேன் என்று வரம் கொடுக்க வரத்தை வாங்கினான்.
கொடுக்க ஆஹா, என்ன அக்கா?
தங்கச்சி, நம்மளோ கன்னி பெண்ணா இருக்கிறோமே, கன்னி பெண்ணா இருக்கும் நாமளுக்கு ஆண்கள் வாடையே பிடிக்காது.
ஆமா, ஆண்கள் வாட பிடிக்காதோ?
ஆண்கள் வாடையே பிடிக்காது. ஆண்கள் வராத இடத்துல போய் நம்ம அரசாட்சி செய்யணும்.
செய்ய வேண்டும்.